ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறால் தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாக இருக்குது, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இறால் கிரேவிக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட் இறாலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு உரசி கழுவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், கவுச்சி ஸ்மெல்லாம் வராது. எண்ணெய் சூடாகட்டும். பட்டை கொஞ்சம், ஒரே ஒரு கிராம்பு, சோம்பு கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு இருபது நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கியிருக்கேன் அதையும். பச்சை மிளகா மூணு சேர்த்துருக்கேன், ரெண்டாக நறுக்கிட்டு போட்டிருக்கேன். வதங்கட்டும். வெங்காயம் நிறைய சேர்த்தா நல்லா கிரேவி கிடைக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிட்டு நல்லா வதங்க, செவக்கிற அளவுக்கு வதங்கிடணும், பொன்னிறமாக ஆகிற வரைக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்பூன் போயிடுச்சு. தக்காளி ஒரு ரெண்டு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி கொலைய வதங்கணும், அப்போ தான் கிரேவி கிடைக்கும். குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு செய்கிறேன் இறால். தனி மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுவோம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க ராட்டாக போட்டுக்குவோம். நல்லா மசாலாலே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம்.
இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும். இந்த மசாலாவில் வெந்தால் தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்காது. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதிலே பாதி வெந்துடும். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம், வேகட்டும். ராட்டு வேகிறதுக்குள்ளே தேங்காய் ஒரு சின்ன மூடி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். நல்லா வெந்துருச்சு ராட்டு. அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்குவோம். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா எண்ணெய் இந்த மாதிரி மிதந்து வந்துடும். இப்போ கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான காரசாரமான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் சு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.